போதையில் நம்ம கிரியேட்டிவிட்டியை அப்படி பல மடங்கு பெருக்கக்கூடியவர். ஒரு பெயிண்ட் ஒருத்தர் அடிக்கிறாருன்னா ஸ்கீசோஃப்ரினியா அப்படிங்கிற மனநோய்க்கும் அந்த தன்மை உண்டு. அவங்க அந்த அந்த ஸ்கீசோஃப்ரினியாவுடைய கண்ட்ரோலில் இருக்கும்போது, டெலூஷன் அண்ட் ஹலூசினேஷன் இதுக்குள்ளே இருக்கும்போது அவங்களுடைய திறமை பல மடங்கு வெளிப்படும். அது ஒரு ஆச்சரியம்தான். ஸோ இந்த போதையில் ஸ்டிமுலன்ஸ்ன்னு நிறைய இருக்கு. இப்போ அந்த பார்ட்டி ட்ரக்ஸ் எல்லாம் ஒரு வகை ஸ்டிமுலன்ஸ். இந்த கொக்கெயின், ஆம்ஃபிட்டமைன், மெத்தாம்ஃபிட்டமைன். ஸோ இது எல்லாமே அவர்களை பிரெயின் எனர்ஜியை தூண்டி விடுறது, டெம்ப்ரரியாக தூண்டி விட்டு லாங் டேர்மாக டிப்ரெஸ் பண்ணும். ஸோ இந்த டெம்ப்ரரியாக அவங்களுக்கு அந்த கிக் அப்படி ஏறும்போது தன்னிலை மறந்து விடுவார்கள். அதனால தான் அதை பார்ட்டி ட்ரக் அப்படிங்கிறோம். ஒரு பெண்ணுக்கே இருக்கக்கூடிய ஒரு நாணம் போயிடும். ஒரு ஆணுக்கே இருக்கக்கூடிய, ஏய் நான் ஒரு ஆண் மகன், நான் அத்து மீறக்கூடாது, என் கை பலமிக்க கை, நான் அடித்தடியில் ஈடுபடக்கூடாது, ஒரு பெண்ணை நான் அவமானப்படுத்தக்கூடாது, அப்படி ஆண்களுக்கே உரிய அந்த வீரியம் மிக்க, அதுதான் வீரியம். ஒரு பாதுகாப்பு கொடுக்கறது தான் ஒரு ஆணுக்கு ரியல், அதுதான் ஒரு ரியல் ஆண்மை. ஸோ இது எல்லாம் தளர்ந்து விடும். ஒரு பெண்ணை அநியாயம் பண்ண, கொடுமைப்படுத்த, அசிங்கப்படுத்த, எல்லை மீற துணிந்து விடுவார்கள். பெண்களுக்கும் உரிய நாணம் அந்த அதெல்லாம் போயிடும். போய் அவங்களும் ஃப்ரீ ஆயிடுவாங்க. ஃப்ரீ செக்ஸுக்கு அவங்க ரெடி ஆகுவாங்க. ஸோ இப்பட இப்படிப்பட்ட ஸ்டிமுலன்ஸ், ஸோ இது வந்து ரொம்ப ஈஸியாக யூஸ் பண்ணுறாங்க, தன்னிலை மறக்க செய்து. அதனால தான் அந்த போதை யூஸ் பண்ணியிருக்காங்களான்னு பிளட்டில் டெஸ்ட் பண்ணி பிளட் டெஸ்ட்டில் ஆமான்ட்டு வந்துச்சுன்னா அது வந்து ஒரு கிரிமினல் ஆக்ட் ஆகுது.
மேம், இப்போ ட்ரக்ல இந்த மாதிரியான ஒரு ஹை கிடைக்குதுன்றாங்க மேம், இதே மாதிரி ஆல்கஹால்லையும் இந்த மாதிரியான ஒரு ஹை கிடைக்குதுன்றது உண்மையா மேம்? இல்லை எந்த அளவுக்கு உண்மை மேம் அது?
ஹை கிடைக்கிறது கிடைக்கும்.
ஓகே.
ஓகே, ஆல்கஹால் அப்படிங்கிறது இருக்கிறதுலே பேசிக் ட்ரக்கு, பேசிக் ஒரு மருந்து. எல்லா கவர்மெண்ட்ஸுமே அதில் தான் பொழைக்குது. ஆனால் இது வந்து என்ன செய்யும்? எஸ், குடி குடியை கெடுக்கும் அங்கிறதுல ஒரு வித்தியாசம் கிடையாது. இந்த ஆல்கஹால் அடிச்சிட்டு அவங்க கலைத்திறன் வெளிப்படுமா? சிலருக்கு அது ஒரு போல்னஸ் கொடுக்கலாம். சிலவங்க ஒரு ட்ரக் அடித்த உடனே, நல்லா ஒரு சரக்கு ஏற்றின உடனே இங்கிலீஷில் பேச ஆரம்பிப்பாங்க. ஸோ அவங்களுக்குள்ள உள்ள கூச்சத்தெல்லாம் போய், ஐயோ நான் இங்கிலீஷில் எனக்கு ஒழுங்காக பேச தெரியாதே, திக்கு தடுமாறுவனே, அந்த இன்ஹிபிஷனை தளர்த்தி விட்டுரும். ஸோ யூஸ்வலாகவே நம்ம பிரெயினில் நிறையா அடக்கி வைக்கிற அந்த பிரெயின் சென்டர்ஸ் இருக்குது. ஏய் ஓவர் டூ பண்ணாத, ஓவராக பண்ணாத, இது தப்பு, இது சமுதாயத்துக்கு பிடிக்காது, ஒரு சுய கட்டுப்பாட்டுடன் இருக்கிறதுக்கு நம்ம பிரெயினில் நிறைய சென்டர்ஸ் இருக்குது. ஆனால் இதை முதல்ல அதை அழித்து விடுகிறது, அதோடைய கண்ட்ரோலை எடுத்து விடுகிறது ஆல்கஹால். அதான் காமன். அதனால தான் தண்ணி அடிச்சிட்டாங்கன்னா, போதை ஏறிடுச்சுன்னா வேகமாக ஓட்டுவாங்க. அதனால போலீஸ்காரங்க ஏய் போதையில் இருக்கியா பிடிப்பாங்க. ட்ரெஸ்ஸு நழுவுறது கூட தெரியாமல் ரோட்டில் நடப்பாங்க. சாக்கடையே நினைக்கவே மாட்டாங்க. அதுலேயே படுத்து தூங்குவாங்க, அதுலேயே எழும்பிக்குவாங்க. அதுக்கு ஆனால் அவங்களுடைய மறுபக்கத்தை பார்த்தா ரொம்ப சுத்தமான, ரொம்ப நீட்டான, அழகான இண்டிவிஜுவல்ஸ். ஆனால் அந்த போதை உடைய பழக்கத்தில் கக்குவாங்க, அங்கே படுத்திருப்பாங்க, அங்கே உழலுவாங்க. ஸோ அது வந்து ஒரு டிப்ரெஷன்ட். ஆல்கஹால் வந்து டெம்பரரியாக ஸ்டிமுலேட் பண்ணாலும் லாங் டேர்மாக அது டிப்ரெஸ் பண்ணும். ஸோ இந்த போதை கொடுக்கக்கூடிய மருந்துகள்லையே ஸ்டிமுலன்ஸ் இருக்குது, டிப்ரெசன்ஸும் இருக்குது. அதில் தூக்க மருந்துகள், பென்சோடயசிபின்ஸ், அப்படி பார்பிச்சுரேட்ஸ், ஸோ அப்படி நிறைய மருந்துகள் அடிக்ஷன் கொடுக்கும். அது டோசேஜை கூட்ட தோணும். முதல்ல இவ்வளோ ஒரு கால் மாத்திரை பாயிண்ட் டூ ஃபைவ் சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் பாயிண்ட் ஃபைவ் சாப்பிட்டா தான் அந்த எஃபெக்ட் இருக்கும். அதுக்கப்புறம் அதை நாலு மாத்திரையாக சாப்பிட்டா தான் எஃபெக்ட் இருக்கும். ஒரு டைமில் அதுவும் கேட்காம போகும். அதுதான் மெடிக்கல் சம்பந்தமான டாக்டர்ஸே எழுதி கொடுத்து அது அடிமையாக்கிறது. அதுக்கு தான் இப்போ strict control Tamil Nadu government enforce பண்ணது நல்லது.
ஓகே மேம், இப்போ பேரண்ட்ஸ் வந்து நல்லதுன்னு நினைச்சு குழந்தைங்களுக்கு மெடிசின்ஸ் கொடுக்குறாங்களா மேம்? இதுவுமே அவங்க பின்னாடி வந்து ஒரு ட்ரக் அடிக்ஷனா மாறுறதுக்கு ஒரு காரணமா இருக்கா மேம்?
ஆமா, ரொம்ப கரெக்ட், கரெக்டான கேள்வி. ஸோ பெத்திடின் மார்ஃபின்லாம் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம் எங்கள் கிளையண்ட்ஸுக்கு. ஆப்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் பெத்திடின் போடுவோம். அது சிசேரியன் டெலிவரினா ஒரு பத்து நாள் வரைக்கும் பெத்திடின் எங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த பெத்திடினை எடுத்து மிஸ்யூஸ் பண்ற மெடிக்கல் டாக்டர்ஸ் இருக்காங்க, ஸ்டாஃப் நர்ஸ் இருக்காங்க. ஸோ பெத்திடின்லாம் அப்போ லீகலைஸ்ட் ஆனது. இப்போ இன்னும் அதுக்கும் ஹையர் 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 ரொம்ப பெயின் இது பண்ணும்போது அந்த ஹையர் இது இருக்குது. ஸோ பெத்திடின், மார்பின், கோடீன், முன்னால லிங்க்டஸ் கோடீன் அல்லது கோடீன் சல்ஃபேட் அப்படிங்கிறதெல்லாம் நல்ல மருந்துகளா இருந்துச்சு. வயிறு சிலவங்களுக்கு வயிறு கலக்கி கலக்கி அடிக்கடி மோஷன் போகும், என்னென்ன ரீசன் தெரியாது, சைக்கலாஜிக்கல் ரீசன்ஸா இருக்கும். வயிற்றை கலக்கும்பாங்கல்ல பயத்துல, மேடம் எனக்கு வயிற்றெல்லாம் கலக்கிடுச்சும்பாங்க. ஸோ அதுக்கெல்லாம் அந்த கோடின் ஒரு நல்ல ஒரு அமைதி கொடுக்கக்கூடிய ஒரு மருந்தா இருந்துச்சு. இப்போ பேண்டு. அதே மாதிரி லிங்க்டஸ் கோடின் அந்த காலத்துல உள்ள இருமல் மருந்து என்னன்னே தெரியாது, இரிட்டன்ட் காஃப் வந்துகிட்டே இருக்கும், இருமல் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அதை ஈஸியா அதை சரி கட்டுறதுக்கு ஒரு வழி லிங்க்டஸ் கோடின் எல்லாம் இப்போ பேண்டு. ஸோ அதே மாதிரி இன்னும் எந்தெந்த மருந்துகளெல்லாம் பேன் பண்ணுவாங்க தெரியாது. ஸோ இப்போ வரைக்கும் நமக்கு நிறைய ப்ரிஸ்கிரிப்ஷன் பெயின் கில்லர்ஸ், ட்ரமடால், இந்த அடிக்ஷன்ல சாவு வரை சென்று விடுகிற மருத்துவர்களை நான் பார்த்திருக்கிறேன். ஸோ ஆக்சிகோடான், இது இது எல்லாம் ஃபென்டானில், இது எல்லாமே டாக்டர்ஸ் யூஸ் பண்ற மருந்துகள். ஆனால் அடிக்ஷன் லெவலுக்கு போயிடும். ஸோ டாக்டர்ஸ் அடிக்ஷன் கொடுக்கணுன்ட்டு செய்ய மாட்டாங்க. இது அந்த டைம்ல யூஸ் பண்ணுவாங்க, அதுவே அவங்களுக்கு பழக்கமாயிரும்.